NDA கூட்டணியில் பாஜகவுக்கு கூடுதல் தொகுதி வெளியான பாஜக வேட்பாளர் லிஸ்ட். வேற லெவலில் வேட்பாளரை தேர்வு செய்யும் பாஜக. தேசிய ஜனநாயக கூட்டணி இறுதி வடிவம் பெற்று தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வரை சென்றிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்த பின்பு பாமக, டிடிவி தினகரன் ஆகியோர் NDA கூட்டணி உள்ளே வருவதற்கு முன்பே தங்களுக்கு எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி என்பதை இறுதி செய்துவிட்டுதான் கூட்டணியை இறுதி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் சட்டசபை தேர்தலில் எந்த ஒரு கூட்டணி கட்சிக்கும் மிஸ் ஆகாமல் சீட் ஒதுக்க வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் அதற்கு ஓகே சொன்னதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் AC Shanmugam, Parivendhar, Thirumaran G போன்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தலா ஒரு தொகுதி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில் உறுதியாகியுள்ளது. குறிப்பாக AC Shanmugam, Thirumaran G போன்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு இதற்கு முன்பு மாற்றுக் கட்சிகளில் இருந்து கூட்டணிக்கு அழைப்பு வந்தாலும் கூட தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் இதில் யாருக்கும் இந்த முறை சீட் மிஸ் ஆகிவிடக்கூடாது என்பது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்த பட்டியலை பாஜக கொடுத்து இருக்கும் நிலையில் தற்பொழுது ஒரு சில மாவட்டங்களில் கூடுதல் தொகுதியை பெறுவதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் மதுரையில் தெற்கு தொகுதியில் பாஜக போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இந்த தொகுதியில் முக்குலத்தோர் சமூகத்திற்கு அடுத்தபடியாக இருக்கும் சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கே சீட் என்பதில் பாஜக இறுதி செய்துள்ளது. அந்த வகையில் மதுரை தெற்கு தொகுதியில் பாஜக சார்பில் சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜிக்கு மதுரையில் ஒரு தொகுதியை டிக் செய்திருக்கிறது அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு தரப்பினரும். அந்த வகையில் மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மதுரையில் கூடுதலாக திருப்பரங்குன்றம் தொகுதியை பெறுவதற்கு மிக கடுமையாக முயற்சி செய்து வருகிறது பாஜக. அதே நேரத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதி சிட்டிங் MLA Rajan Chellappa மீண்டும் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புள்ளது. இப்படி திருப்பரங்குன்றம் தொகுதியில் பாஜகவுக்கு கிடைக்கும் பட்சத்தில் யாருக்கு இந்த தொகுதி கிடைக்கும் என்ற பரிசீலனை பட்டியலில் இடம்பெற்றுள்ள பெயர்கள் கசிந்துள்ளது. அதில் பாஜக கூட்டுறவு மாநில தலைவர் மகா சுசீந்திரன் பெயர் பரிசீலனையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவராக செயல்பட்ட போது மிகச் சிறப்பாக செயல்பட்டார் என்பதற்காக மதுரை திருப்பரங்குன்றத்தில் பாஜக மிக மூத்த தலைவர் சிவராஜ் சிங் சௌகான் நேரடியாக வந்து வாழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருப்பரங்குன்றம் தொகுதியில் வேட்பாளரை பரிசீலனை பட்டியலில் பாஜக மாவட்ட தலைவர் சிவலிங்கம் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிவலிங்கம் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப விவகாரத்தை மக்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தும் வகையில் அந்த விவகாரத்தை திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் மத்தியில் இன்றளவும் உயிரோட்டமாக வைத்து களத்தில் இறங்கி வேலை செய்து வருகின்றவர். இப்படி களத்தில் இறங்கி கட்சிக்காக பாடுபடும் ஒருவருக்கே திருப்பரங்குன்றம் தொகுதியில் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டால் வாய்ப்பு வழங்கப்படும் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது.